This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 28/11/24 Karunya plus 549 ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 26/11/24 வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்திருக்கு, என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஒரு நாள் கூட கேப் விடாமல் போட்டுடலான்னு பார்க்குறேன். பட் ஏதாச்சும் ஒன்று வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி நான் டெய்லியும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அப்புறம் வந்து நம்ம கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கேரளா டியர் பொறுத்தவரை ரெண்டுக்குமே வந்து 4 digit, 3 digit, single digit, 2 digit எல்லாமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம், எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும். ஸோ நான் நீங்கள் வந்து நம்பி போடலாம். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஸோ நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் வந்து எடுக்க முடிய மாட்டுது. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து உடனே ரிப்ளை பண்ணுவேன். மெசேஜ் பண்ணிங்கன்னா கால் வந்து நான் கொஞ்சம் வேலையில் இருக்கிறனால பண்ண முடிய மாட்டுது. எடுத்து நான் மேக்ஸிமம் பேசிடுவேன். சாட்டர்டே சண்டேல கண்டிப்பாக நான் எதுக்கான எடுத்து பேசுவேன். ஸோ வீக் டேஸில் எடுத்து பேச முடியாது. ஸோ புக்கிங் பண்ணால் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அது புக்கிங் டீட்டெயில், டிக்கெட் எவ்வளோ என்னங்கிறத நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ எந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 26ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 149503. ஸோ நம்ம எப்போதுமே வந்து இந்த 503 வச்சு தான் பண்ணுவோம், ரிசல்ட் எடுப்போம். உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் வீடியோ வச்சு பார்ப்போம். எதனால் 149 போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணோமோ அதை வந்து அப்படியே வந்து இதில் அடிச்சிட்டான் 149. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணது அப்படியே தலையில இதுக்கு வந்துருச்சு. 503 அன்எக்ஸ்பெக்டடாக 5 மட்டும் நமக்கு வந்து பாஸ் ஆகிருந்துச்சு ஏ போர்டில். மற்றபடி நமக்கு ஃபோக்கஸ் பண்ணது எல்லாமே அப்படியே இசட்டு. ஸோ 9 கூட ஓகே, ஸோ நம்ம இசட் போர்டில் கூட வைக்கலாம்னு வைங்களேன். பிசி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதது. ஸோ 8 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், பட் 3 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணலை. நம்ம அப்போ ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நம்ம வந்து போர்டு தான் பவர் நம்பர் தான் அடிச்சுட்டு தான் பவர் நம்பர் அடிச்சிட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா 503. ஸோ இந்த 3 போர்டு மாறி இருந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக 19, 14 எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஜிட் இதிலே போயிடுச்சு. நம்ம வந்து 49 தான் இந்த நம்ம இதுக்காக கொடுத்துருந்தோம். சப்போஸ் பவர் நம்பரில் இருந்தால் கூட நம்ம பாஸ் ஆகிடலான்ட்டு. பட் டோட்டலாக 503ங்கிறது டோட்டல் டேமேஜ் ஆகிடுச்சு. 8 ஃபோக்கஸ் பண்ணதுக்கு கூட நம்ம 5 ஃபோக்கஸ் பண்ணல, பார்த்தா 3 அடிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, நம்ம அந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு சில டைம் மிஸ் ஆகுது. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் டோக்கன் கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2, 5 4. So next B board பார்த்தோம்னா 4 8 6. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 9 4 2. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸை கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங் இருக்க நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும், அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மேட்ச் போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோஸ் கொடுத்துருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பண்ணுவீங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 5 2 6. ஸோ 8 5 2 6. So next all board இப்போ 9 4 நாளைக்கு ரொம்ப ஷுவராக இருக்குது. ஸோ இருந்தாலும் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 9 4ம் ஸோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ மேக்ஸிமம் நம்ம இதுலேருந்து வின்னிங் வந்து கொடுத்துருவோம் 6 நம்பர்லேருந்து எப்போதுமே. ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த 6 நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதுலேருந்து எடுத்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 95, 82, 26, 46 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 594, ஸோ 229, 582 இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏபிபிசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 16, 91, 46, 28, 48, 49, 29, 95. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம், எப்படியே ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ 16 அப்படின்னா 61, 28னா 82, 48னா 84 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் அப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு ஸ்வாப் பண்ணியும் டேரெக்டாக 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 249, 584, 462, 645, 296, 859. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்ட் மிஸ் ஆகி வந்தால் கூட நீங்கள் போர்டு நம்பர்ஸ் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போதுமே எல்லாத்தையுமே ட்ரை பண்ணாங்க, இந்த பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணுறது உங்களுக்கு கெஸ்ஸிங் எது மேட்சோ அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த winning trick numbers all board நம்பரையும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிசல்ட் வந்தோன்னா பார்ப்போம் இந்த மாதிரி வந்திருக்குன்னு. So next Kerala dear booking. So நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு புக் பண்ணணும்னா எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புகிறேன். ஸோ மற்றதை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓகே, ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான பார்க்கலாம். பை.